சென்னையின் இதயத்தில் திருவல்லிக்கேணியில் காலத்தை கடந்து நிற்கும் ஒரு தெய்வீக ஆலயம் பார்த்தசாரதி பெருமாள் கோவில். எட்டாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் கட்டிய இந்த கோவில் மகாபாரதத்தில் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்த ஸ்ரீ கிருஷ்ணருக்கே அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோவிலின் முக்கிய தெய்வமான பார்த்தசாரதியின் உருவத்தில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அவருக்கு மீசை உள்ளது. மேலும் குருட்சேத்திர போரில் ஏற்பட்ட காயங்களின் குறியீடுகள் முகத்தில் காணப்படும். இந்தியாவில் அரிதாக காணப்படும் இந்த போர்க்கிருஷ்ணர் வடிவம் இந்த கோவிலை மேலும் சிறப்பாக்குகிறது. கோவில் வளாகத்தில் விஷ்ணுவின் ஐந்து ரூபங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி, பிரம்மோற்சவம் போன்ற திருவிழாக்கள் வந்தாலே திருவல்லிக்கேணி தெருக்கள் இசை, மகிழ்ச்சி, பக்தியில் கோலாகலமாக மாறிவிடுகின்றன. வரலாறும் கலைக்கும் பக்திக்கும் இணையான இந்த பார்த்தசாரதி பெருமாள் கோவில் சென்னையில் வந்தால் தவறாமல் காண வேண்டிய ஒரு ஆன்மீக அனுபவம்.